வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தத்திற்கான அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இருபது நாடுகளின் தலைவர்களின் முன்னிலையில் கையெழுத்திட்டார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இஸ்ரேல் ஹமாஸ் அமைதி ஒப்பந்தத்தின்படி பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டதற்கு பிரதமர் narendramodi வரவேற்பு. அமைதிக்கான உண்மையான முயற்சிகளை இந்தியா ஆதரிப்பதாகவும் பதிவு. ஹரியானா ஐஜி தற்கொலை செய்து கொண்ட விவகாரம், கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டார் காவல்துறை தலைவர். கூட்டணி கட்சிகளை கட்டுப்படுத்த திமுகவால் முடியவில்லை, மத்திய அமைச்சர் எல் முருகன் விமர்சனம்.
இந்த திமுக ஆட்சியில திமுக கூட்டணி கட்சிங்க எந்த அளவுக்கு மக்களை, அதுவும் குறிப்பாக ஒரு வழக்கறிஞர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, ஒரு வழக்கறிஞர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது பாருங்க.
சட்டப்பேரவையில் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல், முன்னாள் உறுப்பினர்களுக்கும் இரங்கல்.
இரங்கல் தீர்மானங்கள். கரூரில் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாற்பத்தோரு பேர் உயிர் உயிரிழந்த செய்தி அறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொண்ணா துயரமும் கொள்கிறது. இத்துயர சம்பவத்தில் உயிர்ந்த உயிர் இழந்தவர்களை இழந்து வாடும் அவர்தம் குடும்பத்தினருக்கு இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது.
சென்னையில் புதிய உச்சத்தை எட்டிய ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் உயர்ந்தது. விரைவில் ஒரு லட்சம் ரூபாயை எட்டும் என தகவல். பாக்ஸ்கான் நிறுவனம் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு அறிவிப்பு. தெற்காசியாவின் உற்பத்தி மையமாக தமிழ்நாட்டை மாற்றும் பயணத்தில் மற்றொரு மைல்கல் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவு. ஆறாவது நாளாக நீடிக்கிறது டேங்கர் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தம். எழுபத்தி ஐந்தாயிரம் டன் சமையல் எரிவாயு சுத்திகரிப்பு நிலையங்களில் தேக்கம்.
திமுக அரசு முடிவடைய நூற்றி எழுபத்தாறு நாட்கள் மட்டுமே உள்ளன. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேச்சு.
நான் ஒன்றும் உங்களுடைய ஆட்சியை கலைக்க வேண்டாம், ஆனால் ஆட்சி உங்கள் ஆட்சியை மக்களே கலைத்து விடுவார்கள். அதற்கான நேரம் நாள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நூத்தி எழுபத்தி ஆறு நாட்கள் தான் இருக்கிறது, எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஜென்செட் தலைமுறையினரின் போராட்டம் தீவிரம். நாட்டை விட்டு தப்பி ஓடினார் மடகாஸ்கர் அதிபர். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான கடைசி டெஸ்ட் போட்டியிலும் இந்தியா வெற்றி. தொடரையும் வென்று அசத்தல். கோவை, நீலகிரி, தேனி, தென்காசி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். எகிப்தின் ஷர்ம் அல் ஷேக்கில் நடந்த வரலாற்று சிறப்புமிக்க அமைதி உச்சி மாநாட்டில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் எகிப்து அதிபர் அப்துல் ஃபதா அல் சிசி, துருக்கி அதிபர் ரெசப் தைப் எர்டோகன் மற்றும் கத்தார் அமீர் Sheikh Tamim bin Hamad Al Thani ஆகியோர் கையெழுத்திட்டனர். உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய ட்ரம்ப் பல வருட வேதனை மற்றும் உயிரிழப்புகளுக்கு பிறகு காசாவில் போர் முடிவுக்கு வந்துள்ளதாக கூறினார். மனிதாபிமான உதவிகள் இப்பொழுது தாராளமாக கிடைத்து வருகின்றன என்ற அவர், நூற்றுக்கணக்கான லாரிகளில் உணவு, மருந்து மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் காசாவிற்கு செல்கின்றன என்றார். பொதுமக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புகிறார்கள். பிணை கைதிகள் குடும்பத்துடன் இணைகிறார்கள். ஒரு புதிய மற்றும் அழகான நாள் உதயமாகிறது. மறு நிர்மாண செயல்முறை இப்பொழுது தொடங்கும். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என்றும் ட்ரம்ப் கூறினார். இந்த நிலையை அடைய நீண்ட காலமானதாக கூறிய ட்ரம்ப், தாங்கள் மிகவும் விரிவாக ஆய்வுக்கு பின் தயாரிக்கப்பட்ட ஆவணத்தில் கையெழுத்திடுகிறோம் என்று குறிப்பிட்டார். மேலும் இதை சாத்தியமாக்கிய அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகளுக்கு ட்ரம்ப் தனது நன்றியை தெரிவித்தார். குறிப்பாக மத்தியஸ்தர்களாக முக்கிய பங்காற்றிய எகிப்து மற்றும் கத்தார் அரசாங்கங்களுக்கு அவர் நன்றி கூறினார். இதில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கலந்து கொண்டார். இந்திய அரசின் சார்பில் மத்திய அமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் பங்கேற்றார்.
முன்னதாக இருபது அம்சங்களை கொண்ட அமைதி ஒப்பந்தத்தின்படி எஞ்சியிருந்த இருபது பிணை கைதிகளை ஹமாஸ் திங்கட்கிழமை விடுவித்தது. இஸ்ரேல் சென்றடைந்த அவர்களுக்கு உறவினர்கள், இராணுவ வீரர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சிறைபிடிக்கப்பட்ட அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட்டதை இந்தியா வரவேற்றுள்ளது. இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi, அவர்களின் விடுதலை அவர்களின் குடும்பங்களின் தைரியத்திற்கும் அதிபர் ட்ரம்பின் அசைக்க முடியாத அமைதி முயற்சிகளுக்கும் பிரதமர் நெத்தன்யாவின் உறுதியான உறுதிப்பாட்டிற்கும் ஒரு உதாரணமாக நிற்கிறது என்று கூறினார். பிராந்தியத்தில் அமைதியை கொண்டு வருவதற்கான ட்ரம்பின் உண்மையான முயற்சிகளை இந்தியா ஆதரிக்கிறது என்று பிரதமர் narendramodi தமது பதிவில் கூறியிருக்கிறார். இந்தியா வந்துள்ள கனடா வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் பிரதமர் நரேந்திர மோடியை நேற்று சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது அவருக்கு வரவேற்பு தெரிவித்த பிரதமர், அவரது இந்த பயணம் இந்தியா கனடா இருதரப்பு நட்புறவை மேம்படுத்தும் முயற்சிகளில் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். இந்த ஆண்டு ஜூன் மாதம் கனடா பயணத்தின் போது ஜி ஏழு உச்சி மாநாட்டில் பங்கேற்றதையும் அந்நாட்டு பிரதமர் மார்க் கார்னியுடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமான முறையில் அமைந்ததையும் நினைவு கூர்ந்தார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைத்தள பதிவில், கனடா வெளியுறவு அமைச்சரின் இந்திய பயணம் இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம், எரிசக்தி, வேளாண்மை, தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் என குறிப்பிட்டார். இந்தியா கனடா இடையேயான நல்லுறவு கடந்த சில மாதங்களில் படிப்படியாக மேம்பட்டு வருவதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். கனடா வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் புதுதில்லியில் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது வர்த்தகம், முதலீடு, அணுசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் இந்தியாவும் கனடாவும் நீண்ட பாரம்பரிய பந்தம் கொண்ட நாடுகள் எனவும் ஜெய்சங்கர் தெரிவித்தார்.
Both sides, uh, for our meeting today, have prepared an ambitious roadmap to advance our cooperation in various domains, including trade, investment, agriculture, science and technology, civil nuclear collaboration, A I, critical minerals, and energy. I'm glad that the two High Commissioners uh, have assumed their responsibilities in our respective capitals and are part of today's meeting.
நான்கு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள மங்கோலிய அதிபர் குரேல்சுக் உக்னா இன்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். பேச்சுவார்த்தைக்கு பிறகு பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மங்கோலிய அதிபர் இன்று மாலை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்திக்க உள்ளார். மேலும் வருகை தரும் பிரமுகரை கௌரவிக்கும் வகையில் குடியரசுத் தலைவர் முர்மு விருந்து அளிக்கவிருக்கிறார்.
பிலிமோரா சூரத் இடையேயான அதிவேக ரயில் பாதையின் முதல் கட்டம் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வரும் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். குஜராத்திற்கு பயணம் மேற்கொண்ட அவர் மும்பை அகமதாபாத் இடையேயான புல்லட் ரயில் திட்டத்தின் முன்னோடியாக கட்டமைக்கப்பட்டு வரும் பிலிமோரா ரயில் நிலையத்தை அவர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அதிவேக ரயில் பாதை அடுத்த இரண்டு ஆண்டுகளில் செயல்பாட்டிற்கு வரும் என்றார்.
The uh, high-speed uh, project, the bullet train project between Mumbai and Ahmedabad, it's progressing very well. Uh, we are right now here at Bilimora station. Bilimora station is the starting station for the first section. First section will be Surat to Bilimora. It's about fifty kilometers. That will be open in twenty twenty-seven. And the work is progressing very well. The, so in twenty twenty-seven, we'll have the first section between Surat and Bilimora. Uh, then by twenty twenty-eight, we will have the entire Gujarat section.
விமான கட்டணங்களை சமநிலைப்படுத்துவதற்கான புதிய திட்டத்தை விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் தொடங்கி வைத்தார். ஏற்ற இறக்கமான விமான கட்டணங்களின் மன அழுத்தத்தில் இருந்து பயணிகளுக்கு விடுதலை அளிப்பதே இந்த முயற்சிகளின் நோக்கமாகும். விமான பயணத்தை எளிதாக்குவதற்காக பிராந்திய விமான நிறுவனமான அலையன்ஸ் ஏர் இந்த திட்டத்தை தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் அலையன்ஸ் ஏர் முன்பதிவு தேதியை பொருட்படுத்தாமல் புறப்படும் நாளில் கூட மாறாமல் இருக்கும் ஒற்றை நிலையான கட்டணத்தை வழங்கும் என்று சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த முயற்சி இந்த ஆண்டு இறுதி வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட வழித்தடங்களில் அதன் செயல்பாட்டு சாத்தியக்கூறு மற்றும் பயணிகளின் பதிலை மதிப்பிடுவதற்காக ஒரு சோதனை அடிப்படையில் செயல்படுத்தப்படும் என்று அது மேலும் கூறியது. நடப்பு நிதியாண்டில் இதுவரை நாட்டின் நிகர நேரடி வரி வசூல் ஆறு புள்ளி மூன்று மூன்று சதவிகிதம் அதிகரித்து பதினொன்று புள்ளி எட்டு ஒன்பது லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது. ஏப்ரல் ஒன்று முதல் அக்டோபர் பனிரெண்டு வரை நிகர நிறுவன வரி வசூல் சுமார் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு லட்சம் கோடி ரூபாயாக இருந்ததாக வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் நான்கு புள்ளி ஒன்பது இரண்டு லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. நிறுவனமற்ற வரி சுமார் ஆறு புள்ளி ஐந்து ஆறு லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. இது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இதே காலகட்டத்தில் ஐந்து புள்ளி ஒன்பது நான்கு லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. பத்திர பரிவர்த்தனை வரி வசூல் முப்பதாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி எட்டு கோடி ரூபாயாக இருந்தது. இது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் முப்பதாயிரத்து அறுநூற்று முப்பது கோடி ரூபாயாக இருந்தது. மொத்த நேரடி வரி வசூல் பதிமூன்று புள்ளி ஒன்பது இரண்டு லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. இது முந்தைய ஆண்டை விட இரண்டு புள்ளி மூன்று ஆறு சதவிகித வளர்ச்சி கண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கடந்த செப்டம்பர் மாத ஊதியத்திற்கான புதிய மின்னணு சலான் கம் ரிட்டர்ன் தாக்கல் செய்வதற்கான தேதியை ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நீட்டித்துள்ளது. புதுப்பிக்கப்பட்ட இந்த அமைப்பு வருமான வரி தாக்கல் செயல்முறையின் பயனர் அனுபவத்தை எளிதாக்குவதையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. பல்வேறு தரப்பிலிருந்து வந்த கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக தேதி நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் நீல பொருளாதாரம் ஆழ்கடல் மற்றும் கடல்சார் மீன்வளத்தை பயன்படுத்துவதற்கான உத்தி என்ற தலைப்பில் ஒரு அறிக்கையை நிதி ஆயோக்கின் தலைமை நிர்வாக அதிகாரி பி we are Subramaniam வெளியிட்டார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றிய சுப்பிரமணியம், சுமார் பனிரெண்டு கடல் மைல் இறையாண்மை நீர் மண்டலத்தையும் இருநூறு மைல் பொருளாதார மண்டலத்தையும் கொண்ட இந்தியா அதன் ஆழ்கடல் வளங்களை மிக குறைவாகவே ஆராய்ந்துள்ளது என்றார். ஆழ்கடல் மற்றும் கடல்சார் மீன்வளத்தின் நாட்டின் நிர்வாகத்தை வலுப்படுத்த மூன்று கட்ட சாலை வரைபடம் முன்மொழியப்பட்டுள்ளது என்றும் அவர் மேலும் கூறினார்.
Atmanirbharta goes beyond the land territory. As said rightly, we have twelve nautical miles is our sovereign zone, another two hundred miles, we have an economic zone, but the global seas are also available to us to actually fish, mine, and also use it for economic purposes. And I think our attention has not been there as much as it should have been. nine thousand, eleven thousand kilometers of, uh, sea coast. Uh, we hardly have our face towards that side. And I think that is something very important.
Haryana I G Purankumar தற்கொலை செய்து கொண்ட விவகாரத்தில் அம்மாநில காவல்துறை தலைவர் சத்ருஜித் கபூர் கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டுள்ளார். ஹரியானா காவல் பயிற்சி மைய ஐஜியாக இருந்த பூரன்குமார் கடந்த ஏழாம் தேதி சண்டிகரில் உள்ள அவரது வீட்டில் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலைக்கு முன்பாக பூரன்குமார் எழுதிய எட்டு பக்க கடிதத்தில் ஹரியானா டிஜிபி சத்ருஜித் கபூர் உள்ளிட்ட பல மூத்த அதிகாரிகள் தன்னை சாதி ரீதியாக பய பாகுபடுத்தி துன்புறுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் ஹரியானா டிஜிபி உள்ளிட்டோர் மீது பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யுமாறு பூரன்குமார் மனைவியும் ஐஏஎஸ் அதிகாரியுமான அம்னீத் குமார் சண்டிகர் காவல்துறையில் புகார் அளித்தார். இந்த வழக்கை விசாரித்த சண்டிகர் ஐஜி புஷ்பேந்திரகுமார் தலைமையில் ஆறு உறுப்பினர்களை கொண்ட சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது. முதற்கட்ட நடவடிக்கையாக குற்றச்சாட்ட குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவரான ரோத்தக் காவல் கண்காணிப்பாளர் நரேந்திர பிஜார்னியா பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இந்த விவகாரத்தில் குற்றவாளி யாராக இருந்தாலும் அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஹரியானா முதலமைச்சர் நயாப் சைனி தெரிவித்த நிலையில் மாநில டிஜிபி கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டுள்ளார்.
பிரதமர் Narendramodi யின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் நாடு வளர்ச்சி பாதையில் பயணிக்கிறது என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். சென்னையை அடுத்த காட்டாங்குளத்தூரில் அமைந்துள்ள தனியார் கல்வி நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களால் ஆராய்ச்சி பணிகள் திறம்பட செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். எந்த ஒரு நாட்டின் வளர்ச்சியும் அதன் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகளை பொறுத்தே அமையும் என நிதின் கட்கரி குறிப்பிட்டார்.
The futuristic technology and a futuristic vision for the development is very important. Today, particularly, we need to building India's energy security. That is to be a big challenge. We have the import of twenty-two lakh crore of fossil fuel. At the same time, our agriculture is very important.
முன்னதாக புதுவையில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான மூன்று தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய அவர் முடிவுற்ற திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய நிதின் கட்கரி, கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பதினாலு லட்சம் கோடி ரூபாயாக இருந்த ஆட்டோ மொபைல் துறை வளர்ச்சி தற்பொழுது இருபத்தி இரண்டு லட்சம் கோடியாக அதிகரித்திருப்பதாகவும் நான்கரை புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். இவ்விழாவில் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், உள்கட்டமைப்பு வசதிகளில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை மத்திய அரசு ஏற்படுத்தியிருப்பதாக கூறினார். குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலைகள், விரைவுச் சாலைகள், சுரங்கப்பாதைகள் உள்ளிட்ட திட்டங்கள் தேசத்தின் வளர்ச்சிக்கு வித்திட்டிருப்பதாகவும் இந்த உட்கட்டமைப்பு வசதிகள் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றுவதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
இப்படி இந்தியாவினுடைய ரோடு ஹைவேக்கள் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம நாடு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக விக்சித் பாரத்தை நோக்கி நாம் நடையெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுல நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு நாட்டினுடைய உள்கட்டமைப்புல தேசிய ஹைவேக்களும் ரயில்வேக்களும் விமான நிலையங்களும் லாஜிஸ்டிக் மேம்பாடுகளும் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்க இருக்கிறது.
கூட்டணி கட்சிகளை கட்டுப்படுத்த திமுகவால் முடியவில்லை என மத்திய அமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். நாமக்கல்லில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு சம்பவத்தில் உண்மைகள் மறைந்திருப்பதால் தான் சிபிஐ விசாரணையை பாதிக்கப்பட்ட மக்கள் கேட்டிருந்தார்கள் என்றார். வழக்கறிஞர் தாக்கப்பட்ட சம்பவத்தில் தமது கூட்டணியில் இருப்பவர்களை திமுகவால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றும் பாஜக மாநில தலைவரின் பயணம் திமுகவை வீட்டிற்கு அனுப்பும் என்றும் அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
இந்த திமுக ஆட்சியில் திமுக கூட்டணி கட்சிங்க எந்த அளவுக்கு மக்களை, அதுவும் குறிப்பாக ஒரு வழக்கறிஞர்களுக்கே பாதுகாப்பில்லை, ஒரு வழக்கறிஞர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அது கேட்டால் இன்னும் நிறைய அடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லுவது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது பாருங்க. சட்டம் ஒழுங்கு என்பதே இங்கு அப்படி ஒன்று இருக்கிறதா என்பதே பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
தமிழக சட்டப்பேரவை இன்று மீண்டும் கூடியது. சட்டப்பேரவை கூடியதும் முன்னாள் உறுப்பினர்களின் மறைவிற்கு இரங்கல் குறிப்பு வாசிக்கப்பட்டது. முன்னாள் எம்எல்ஏக்கள் புரட்சிமணி, குணசேகரன், கோவிந்தசாமி, அமர்நாத், அறிவழகன், ராமலிங்கம், கலலூர் ரகுமான், சின்னசாமி மறைவிற்கு இரங்கல் குறிப்பு வாசிக்கப்பட்டது. கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தோரு பேருக்கு இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டது. இன்று முதல் வரும் பதினேழாம் தேதி வரை நான்கு நாட்கள் சட்டசபை கூட்டத்தொடர் நடைபெறவுள்ளது. இதனிடையே பாமக சட்டமன்ற குழு தலைவர் ஜி கே மணியை மாற்ற வலியுறுத்தி அன்புமணி தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் சதாசிவம், சிவக்குமார், வெங்கடேசன் சட்டமன்ற வளாகத்திற்குள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குழு தலைவரை மாற்றக்கோரி சபாநாயகர் அப்பாவிடம் அவர்கள் நினைவூட்டல் கடிதம் கொடுத்துள்ளனர். டேங்கர் லாரி உரிமையாளர்கள் வேலைநிறுத்தம் ஆறாவது நாளாக நீடித்து வருகிறது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிற்கு பிறகு பதிவு செய்யப்பட்ட தகுதியான அனைத்து சமையல் எரிவாயு டேங்கர் லாரிகளுக்கும் வேலை வழங்கக்கோரி தென்மண்டல எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் கடந்த வாரம் முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக ஆயில் நிறுவன அதிகாரிகள் சங்க நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் மூன்று எண்ணெய் நிறுவனங்களின் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இருப்பினும் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இந்நிலையில் இந்த போராட்டம் இன்று ஆறாவது நாளாக நீடித்து வருகிறது. இதனால் சுத்திகரிப்பு நிலையங்களில் பணி முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. வேலை நிறுத்தம் காரணமாக எழுபத்தி ஐந்தாயிரம் டன் சமையல் எரிவாயு சுத்திகரிப்பு நிலையங்களில் தேக்கமடைந்துள்ளது. தமிழ்நாட்டை ஃபாக்ஸ்கான் தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி என்றும் இதுதான் திராவிட மாடலின் செயல்பாடு எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டை தெற்காசியாவின் உற்பத்தி கண்டுபிடிப்பு மையமாக மாற்றும் நமது பயணத்தில் மற்றொரு மைல்கல் என்று அவர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்வது தொடர்பாக முதலமைச்சர் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். திமுக அரசு முடிவடைய இன்னும் நூற்றி எழுபத்தாறு நாட்களே உள்ளன என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். காரைக்குடியில் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் மேற்கொண்ட அவர் வரவிருக்கும் நாட்களில் தமிழகத்தில் ஆட்சியை மாற்றும் சக்தி மக்களிடமே உள்ளது என்று வலியுறுத்தினார். மேலும் திமுக ஆட்சியை கலைக்க வரவில்லை, மக்களே அதை முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார்கள் என்ற அமித்ஷாவின் கூற்றை நயினார் நாகேந்திரன் நினைவு கூர்ந்தார். மேலும் பாஜக கூட்டணி தமிழகத்தில் விரைவில் ஆட்சியை பிடிக்கும் என நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார்.
நான் ஒன்றும் உங்களுடைய ஆட்சியை கலைக்க வேண்டாம், ஆனால் ஆட்சி உங்கள் ஆட்சியை மக்களே கலைத்து விடுவார்கள். அதற்கான நேரம் நாள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நான் நேற்று மதுரையிலே சொன்னேன், கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. நேற்று பேசும்போது நூத்தி எழுபத்தி ஏழு நாட்கள். இந்த திமுக திராவிட மாடல் அரசுக்கு நூத்தி ஏழு எழுபத்தி ஏழு நாட்கள் நேற்று. இன்றைக்கு நூத்தி எழுபத்தி ஆறு நாட்கள் தான் இருக்கிறது. எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.
இனி வருவது மாநில செய்திகள். நாமகிரிப்பேட்டையில் கார் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட மூன்று பேர் படுகாயமடைந்தனர். நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த வாகாளி என்பவர் தனது காரில் சென்று கொண்டிருந்த போது ராசிபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் கார் கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த வாகனம் மீது மோதியது. இதில் எதிரே வந்த ராசிபுரம் அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் கோமளவள்ளி உட்பட மூன்று பேர் படுகாயமடைந்தனர். இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே நூறு நாள் திட்ட பணியாளர்களுக்கு ஊதியம் முறையாக வழங்கப்படாததை கண்டித்து பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. புதுவாங்காடு கிராமத்தில் கடந்த வாரம் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட நூறு நாள் திட்ட பணியாளர்களுக்கு வருகை பதிவு ஏற்றுக்கொள்ளப்படாது என கூறி அதிகாரிகள் ஊதியம் வழங்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனிடையே போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை கிராம தலைவர், துணைத் தலைவர் மற்றும் அவர்களது கணவர்கள் போராட்டத்தை கைவிடக் கூறி மிரட்டல் விடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போராட்டக்காரர்களிடம் உறுதியளித்ததன் பேரில் சாலை மறியல் கைவிடப்பட்டது. நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி அருகே கரடி நடமாட்டம் அதிகரித்திருப்பதால் வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளான மணிமுத்தாறு, தெற்கு பாப்பான்குளம், சிங்கம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கரடி நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் அச்சமடைந்துள்ள குடியிருப்பு வாசிகள் கரடியை கூண்டு வைத்து பிடித்து வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். வடகிழக்கு பருவமழை காலம் தொடங்குவதால் பேரிடர் மேலாண்மை மற்றும் தீயணைப்புத்துறை சார்பில் மீட்புப் பணிகள் குறித்து பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பேரிடர் காலங்களில் தீயணைப்புத்துறையினர் பயன்படுத்தும் உபகரணங்களை பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தன. இதனைத் தொடர்ந்து விபத்துக்களில் சிக்கியவர்களை மீட்பது, நீரில் மூழ்கியவர்களை ரப்பர் படகு மூலம் மீட்பது உள்ளிட்டவைகளை தீயணைப்புத் துறையினர் தத்துரூபமாக செய்து காட்டி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
ஜென் இசட் தலைமுறையினர் போராட்டம் தீவிரமடைந்துள்ளதால் மடகாஸ்கர் அதிபர் நாட்டை விட்டு தப்பியோடிவிட்டார். ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான மடகாஸ்கரின் அதிபரான ஆண்ட்ரி ரஜோலினா அண்மையில் தமது அமைச்சரவையை ஒட்டுமொத்தமாக பதவி நீக்கம் செய்தார். அவரின் இந்த நடவடிக்கையை எதிர்த்து அந்நாட்டில் உள்ள ஜென் இசட் தலைமுறையினர் போராட்டத்தில் குதித்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டிற்கும் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டிற்கும் இடையில் பிறந்தவர்கள் ஜென் இசட் தலைமுறையினர் என்று அழைக்கப்படுகின்றனர். மேலும் மடகாஸ்கரில் தண்ணீர் பஞ்சம், மின்சாரம் பற்றாக்குறை போன்ற காரணங்களினால் மக்கள் கடும் அதிருப்தியில் இருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட இரு முன்னணி அரசியல் தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். இதனால் கடும் அதிருப்தியில் இருந்த போராட்டக்காரர்கள் தீவிர போராட்டத்தை தீவிரப்படுத்தினர். ஒரு கட்டத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையேயான மோதலில் இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். இதையடுத்து மடகாஸ்கரில் அசாதாரண சூழலும் எந்நேரமும் ஆட்சி அதிகாரம் ஸ்தம்பிக்கும் நிலையும் உருவானது. இந்த நிலையில் அதிபர் ஆண்டனி ரஜோலினா இராணுவம் மூலம் ஆட்சியை கவிழ்க்க சதி நடப்பதாக குற்றம் சாட்டினார். இராணுவ புரட்சி ஏற்படும் சூழல் காணப்படுவதாக தகவல்கள் எழுந்த நிலையில் திடீரென நாட்டை விட்டு அதிபர் ஆண்ட்ரி ரஜோலினா தப்பியோடிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சிடேனி ராண்ட்ரியானா சோலானயாகோ அறிவித்துள்ளார். பிரான்ஸ் இராணுவ விமானத்தின் மூலம் அவர் நாட்டை விட்டு வெளியேறியதாக இராணுவத்தினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மடகாஸ்கர் விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்த பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் மடகாஸ்கரில் அரசியலமைப்பு காக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை தொன்னூற்று நான்காயிரம் ரூபாயை தாண்டியுள்ளது. ஒரு சவரன் தங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய் அதிகரித்து தொன்னூற்று நான்காயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் இருநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து பதினோராயிரத்து இருநூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு ஒன்பது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் இருநூற்று ஆறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி இரண்டு லட்சத்து ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பங்குச்சந்தை இன்று இறக்கத்துடன் காணப்படுகிறது. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டெண் சென்செக்ஸ் அறுபத்தி ஏழு புள்ளிகள் உயர்ந்து எண்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஒன்பது புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டு எண் நிப்டி பதினான்கு புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று பனிரெண்டு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி எட்டு ரூபாய் எழுபத்து மூன்று காசாக உள்ளது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் தொன்னூற்று மூன்று காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்று இரண்டு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசாகவும் உள்ளது.
வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான கடைசி டெஸ்ட் போட்டியிலும் இந்தியா வெற்றி பெற்று தொடரையும் வென்று அசத்தியுள்ளது. இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் போட்டி தில்லியில் உள்ள அருண் ஜேட்லி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு ஐநூற்று பதினெட்டு ரன்கள் எடுத்து டிக்ளேர் செய்தது. தொடர்ந்து ஆடிய வெஸ்ட் இண்டீஸ் அணி முதல் இன்னிங்ஸில் இருநூற்று நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்த நிலையில் ஃபாலோ ஆன் ஆனது. இதையடுத்து நூற்று இருபத்தோரு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியது. இறுதியில் நான்காம் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்தியா ஒரு விக்கெட்டை இழந்து அறுபத்து மூன்று ரன்கள் எடுத்தது. இன்றைய ஐந்தாவது மற்றும் கடைசி நாள் ஆட்டத்தில் இந்திய அணி மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்று இருபத்து நான்கு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. இந்த வெற்றியால் டெஸ்ட் தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என இந்திய அணி கைப்பற்றியது. கோவை, நீலகிரி, தேனி, தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அம்மையம் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் தென்மேற்கு வங்கக்கடல், அதை ஒட்டிய தமிழகம் மற்றும் ஆந்திர கடலோர பகுதிகளில் இருவேறு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.